வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் வேட்டை துப்பாக்கியால் சுட்டு பதினோரு பேர் பலி. எண்பத்தோரு ஆப்கான் மக்களை வெளியேற்றிய ஜெர்மனி. உக்ரைனுடனான போர், ரஷ்யா மீது புதிய பொருளாதார தடைகளை விதித்தது ஐரோப்பிய ஒன்றியம். அமெரிக்காவின் கெடுபிடியால் ஐரோப்பாவுக்கு மாறும் வெளிநாட்டு மாணவர்கள். ரஷ்யா மீது தடை, ஐரோப்பிய ஒன்றியத்தை சாடிய இந்தியா. ரஷ்யாவின் முக்கிய இராணுவ நிகழ்வு திடீர் ரத்து, உக்ரைன் ட்ரோன்களின் அச்சமா. ஜெர்மனி பிரித்தானியா ஒப்பந்தம் கையெழுத்து, சிறிது நேரத்தில் ரஷ்யாவிலிருந்து வந்த எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். பிரான்சில் வேட்டை துப்பாக்கியால் சுடப்பட்ட பதினோரு பேர் பலி. பிரான்சில் காட்டு விலங்கு வேட்டையாடப்படும் போது இடம்பெற்ற தவறுதலான துப்பாக்கிச் சூடுகளில் பலியானவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பருவ காலத்தில் வேட்டையாட அனுமதிக்கும் காலத்தில் மொத்தமாக பதினோரு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். முந்தைய பருவத்தில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஆறாக பதிவாகியிருந்தது. இதற்கு முந்தைய இருபத்தைந்து ஆண்டுகளில் இதுபோன்ற எண்ணிக்கையில் மரணங்கள் பதிவானது இல்லை. காட்டு விலங்குகள் என நினைத்து தவறுதலாக சுடப்பட்டதில் பலியானவர்களின் எண்ணிக்கையே இதுவாகும். வேட்டைக்காரர்களுக்கு இது தொடர்பில் முறையான பயிற்சி வகுப்புகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. எண்பத்தோரு ஆப்கான் மக்களை வெளியேற்றிய ஜெர்மனி. ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சி மீண்டும் அமைந்தது முதல் இரண்டாவது முறையாக ஜெர்மனி நாட்டிலிருந்து ஆப்கான் மக்கள் தங்களது தாயகத்துக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். ஜெர்மனியில் புகலிடம் தேடி தஞ்சமடைந்த எண்பத்தோரு ஆப்கான் மக்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டு நேற்று காலை அவர்கள் அனைவரும் தங்களது தாயகத்துக்கு விமானம் மூலம் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டனர். இதில் தற்போது நாடு கடத்தப்பட்ட ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த எண்பத்தோரு பேரும் ஆண்கள் என ஜெர்மனி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து ஜெர்மனி பிரதமர் ஃப்ரெடரிச் மெர்ஸ் கூறுகையில், இந்த வெளியேற்றம் பணிகள் அனைத்தும் கடந்த சில வாரங்களாக மேற்கொள்ளப்பட்டு வந்த பேச்சுவார்த்தைகளின் மூலம் கத்தாரின் உதவியுடன் தற்போது நடைபெற்றதாக கூறியுள்ளார். கடந்த பத்து மாதங்களுக்கு முன்பு ஜெர்மனியில் இதற்கு முந்தைய அரசு ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சி அமைந்ததிலிருந்து முதல் முறையாக அந்நாட்டில் தஞ்சமடைந்த ஆப்கான் மக்களை தங்களது தாயகத்துக்கு நாடு கடத்தியது. ஆப்கானிஸ்தானின் தலிபான் அரசை ஜெர்மனி இதுவரையில் அங்கீகரிக்காத நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் முறையாக துண்டிக்கப்படவில்லை என பிரதமர் மெர்ஸ் தெரிவித்துள்ளார்.
உக்ரைனுடனான போர் ரஷ்யா மீது புதிய பொருளாதார தடைகளை விதித்தது ஐரோப்பிய ஒன்றியம். ரஷ்யாவின் எரிசக்தி வருவாயை குறைக்கும் வகையில் கூடுதல் பொருளாதார தடை விதிக்க ஐரோப்பிய ஒன்றியம் ஒப்புதல் அளித்துள்ளது. உக்ரைன் மீது தொடர்ந்து ரஷ்யா தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்காக ரஷ்யா மீது இன்னும் பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி கூறி வருகிறார். இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறுகையில், அமைதி குறித்து புட்டின் பேசுகிறார், ஆனால் உக்ரைன் மீது தொடர்ந்து குண்டு வீசுகிறார். குறிப்பிட்ட நாட்களுக்குள் உக்ரைன் மீது போரை நிறுத்தாவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான வரி விதிக்கப்படும் என எச்சரித்திருந்தார். இந்த நிலையில் ரஷ்யாவின் எரிசக்தி வருவாயை குறைக்கும் வகையில் கூடுதல் பொருளாதார தடை விதிக்க ஐரோப்பிய ஒன்றியம் ஒப்புதல் அளித்துள்ளது. ரஷ்யா போரை முடிக்கும் வரை ஐரோப்பிய ஒன்றியம் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கும் என தெரிவித்துள்ளது. இது குறித்து ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவர் காஜா கலாஸ் கூறியதாவது: ஐரோப்பா உக்ரைனுக்கான ஆதரவில் பின்வாங்காது. ரஷ்யா தனது போரை முடிவுக்கு கொண்டு வரும் வரை ஐரோப்பிய ஒன்றியம் தொடர்ந்து அழுத்தத்தை அதிகரிக்கும். புதிய எண்ணெய் விலை வரம்பு உட்பட பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். அமெரிக்காவின் கெடுபிடியால் ஐரோப்பாவுக்கு மாறும் வெளிநாட்டு மாணவர்கள். அமெரிக்க பல்கலையில் படிக்க விண்ணப்பிக்கும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு பல்வேறு விசா கட்டுப்பாடுகளை விதித்து விண்ணப்பங்களை வடிகட்டுவதால் வெளிநாட்டு மாணவர்கள் தற்போது ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்ல துவங்கியுள்ளனர். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குடியேற்ற விதிகளை கடுமையாக்கியுள்ளார். இதன் ஒரு பகுதியாக மாணவர் விசாக்களுக்கும் கட்டுப்பாடுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. ஆண்டுதோறும் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டு மாணவர்கள் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் சேர்கின்றனர். இதில் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இந்திய மாணவர்கள். இந்த எண்ணிக்கை மூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவு தற்போது சரிவை சந்தித்துள்ளது. பள்ளி மாணவர்கள் மோதல் சம்பவங்களால் பெற்றோர்கள் அச்சம், எதிர்காலம் கேள்விக்குறியாகி இருப்பதாக கருதுகின்றனர். விசாவுக்கு விண்ணப்பிக்கும் மாணவர்களின் தரவுகளை விரைவாக ஆய்வு செய்வதால் விண்ணப்ப செயலாக்கத்திற்கு கால தாமதமாகுவதாகவும் கூறப்படுகிறது. ரஷ்யா மீது தடை, ஐரோப்பிய ஒன்றியத்தை சாடிய இந்தியா. குஜராத்தில் உள்ள ரோஸ் நெஃப்ட் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை உட்பட ரஷ்யா மீது பிரசல்ஸ் விதித்த தடைகளை தொடர்ந்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒருதலைபட்சமான தடைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என இந்திய வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்தியா எவ்வித ஒருதலைபட்சமான தடைகளையும் ஆதரிக்காது. குடிமக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும் நோக்கில் இந்திய அரசாங்கம் எரிசக்தி விநியோகத்தை மிக முக்கியமான பொறுப்பாக கருதுகிறது என வெளியுறவு அமைச்சு பேச்சாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டார். எவ்வித பாரபட்சமும் இருக்கக்கூடாது என்று வலியுறுத்திய ஜெய்ஸ்வால், குறிப்பாக எரிசக்தி வர்த்தகத்தில் பாரபட்சம் இருக்கக்கூடாது என்றார். ரஷ்யாவின் மிகப்பெரிய எரிசக்தி நிறுவனமான ரோஸ்நெப்டின் இந்திய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை மீது ஐரோப்பிய ஒன்றியம் தடை உத்தரவு விதித்து எண்ணெய் விலை உச்சவரம்பை குறித்தது. ரஷ்யாவின் மிகப்பெரிய எரிசக்தி நிறுவனமான ரோஸ்நெப்டின் இந்திய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை மீது ஐரோப்பிய ஒன்றியம் தடை உத்தரவு விதித்து எண்ணெய் விலை உச்சவரம்பை குறைத்தது.
உக்ரைன் மீது போர் தொடுத்த ரஷ்யாவுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்த நடவடிக்கைகளில் இதுவும் ஒன்று. ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட புதிய தடைகள், புதிய வங்கி கட்டுப்பாடுகளும் ரஷ்ய கச்சா எண்ணெயிலிருந்து தயாரிக்கப்பட்ட எரிபொருள் மீதான கட்டுப்பாடுகளும் அடங்கும். ரஷ்யாவின் முக்கிய இராணுவ நிகழ்வு திடீர் ரத்து, உக்ரைன் ட்ரோன்களின் அச்சமா? ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை சர்வதேச அரங்கில் சங்கடப்படுத்தும் வகையில் ரஷ்யாவின் மிக முக்கியமான மற்றும் புகழ்பெற்ற இராணுவ நிகழ்வான ஆர்மி இரண்டாயிரத்து இருபத்தைந்து பாதுகாப்பு தொழில்நுட்ப கண்காட்சி திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் கிரெம்ளினுக்கு பெரும் பின்னடைவாகவும் புட்டினுக்கு ஏற்பட்ட அவமானமாகவும் பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதினொன்று முதல் பதினான்கு வரை மொஸ்கோ அருகே உள்ள குபிங்கா நகரில் உள்ள தேசபக்தர் பூங்காவில் நடைபெற இருந்த இந்த பிரம்மாண்டமான இராணுவ கண்காட்சி இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வந்தது. ரஷ்யாவின் புதிய இராணுவ தொழில்நுட்பங்கள், ஆயுதங்கள் மற்றும் பாதுகாப்பு திறன்களை வெளிப்படுத்தும் ஒரு முக்கிய தளமாக இது செயல்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு எவ்வித முன்னறிவிப்புமின்றி ரத்து செய்யப்பட்டிருப்பது பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் ரத்துக்கான உத்தியோகபூர்வ காரணத்தை வெளியிடவில்லை. ஆனால் உக்ரைனிய ஊடகங்களும் மேற்குலக ஆய்வாளர்களும் உக்ரைனிய ட்ரோன் தாக்குதல்களின் அச்சமே இதற்கு முக்கிய காரணம் என வலுவாக சுட்டிக்காட்டுகின்றனர். ஜெர்மனி பிரித்தானியா ஒப்பந்தம் கையெழுத்து, சிறிது நேரத்தில் ரஷ்யாவிலிருந்து வந்த எச்சரிக்கை. ஜெர்மனியும் பிரித்தானியாவும் பாதுகாப்பு முதலான பல்வேறு அம்சங்கள் கொண்ட பரஸ்பர ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்ட அடுத்த சில மணி நேரங்களில் ரஷ்ய தரப்பிலிருந்து எச்சரிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பின் முதன் முறையாக ஜெர்மனியும் பிரித்தானியாவும் பரஸ்பர ஒப்பந்தம் ஒன்றில் கையெழுத்திட்டுள்ளன. இரு நாடுகளில் ஒன்று ஏதாவது ஒரு எதிரியால் தாக்கப்படும் நிலையில் மற்ற நாடு உதவிக்கு வருவதை அந்த ஒப்பந்தம் உறுதி செய்கிறது. அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதை தொடர்ந்து நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்குவது தொடர்பிலும் பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டாமரும் ஜெர்மன் சான்சலரான ஃபிரெடரிக் மெர்ஸும் பேசிக் கொண்டார்கள். இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான அடுத்த சில மணி நேரங்களுக்குள் ரஷ்ய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளரான மரியா எச்சரிக்கை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளார். உக்ரைனுக்கு நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகள் வழங்கப்படுமானால் மேற்கு ஐரோப்பாவை தாக்க வேண்டிய கட்டாய நிலை ரஷ்யாவுக்கு ஏற்படும் என அவர் எச்சரித்துள்ளார்.